உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha Sha vibe செல்லக்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மேக் ஓவர் ஆர்டிஸ்ட் ashmitha அவர்களுடைய வீட்டுக்காரர் விஷ்ணு அவர்களுடைய ஃபோரெக்ஸ் ஸ்கேம் பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு டிஎம் பண்ணி கேட்டாங்க. ஒரு சிலர் கமெண்ட்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த கமெண்ட்லாம் வந்துட்டு இருக்கும்போது சரி இந்த ஃபோரெக்ஸ் ஸ்கேம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்குள்ளெல்லாம் போய் பார்க்கும்போது பிரியதர்ஷினி அவங்க ஒரு லாயர், அவங்க நிறைய இன்டர்வியூஸ்லாம் இதை வந்து பண்ணி இதை பற்றி பேசியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாதிக்கப்பட்ட ஒரு சில பெண்களும் இதை பற்றி வந்து பேசியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போதே வந்து விஷ்ணு அவர்கள் நேற்று ஒரு வீடியோ வந்து அவர் நான் சொல்கிறேன் என் மேலே தப்பே இல்லைன்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள் நமக்கு புரிய வந்தது. இதை பற்றி கண்டிப்பாக பேசணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. அதுலேயும் பாதிக்கப்பட்ட பெண்மணி ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, விஷ்ணு அவர்கள்கிட்ட பொலைட்டாக அழுதுகிட்டே என் காசை வந்து கொடுத்துருங்க சார், போன ஆகஸ்ட்லேயே வந்து தர்றேன்னு சொன்னீங்க சார், இன்னும் வரல சார் அப்படின்னு சொல்லிட்டு பொலைட்டாக தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்கும்போது, சார் நீங்கள்லாம் ஹாப்பியாக தான் சார் இருக்கீங்க, காசு கொடுத்த நான் தான் சார் என் ஃபேமிலியில் வந்து தனியாக இருக்கேன், எனக்கு கஷ்டமாக இருக்குது சார் அப்படின்னு சொல்லும் போது, நீ நான் ஹாப்பியாக இருக்கிறத பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில் விஷ்ணு அவர்கள் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு ஃபீல் பண்ணி கலங்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிக்கிட்டே இருக்கும்போது, நீ என்ன என் ஃபேமிலியை பற்றி சொல்கிற, நீ எதுக்கு என் ஒய்ஃப் கிட்ட வந்து மெசேஜ் அனுப்பி கேட்ட, அவங்கக்கிட்டயா நீ சொல்லி காசு போட்ட, நீ இல்லைன்னா அவங்கக்கிட்ட போய் வாங்கிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ரூடாக தான் வந்து விஷ்ணு அவர்கள் பேச ஆரம்பித்தார். அந்த ஆடியோவை சோசியல் மீடியாவில் நீங்களும் தேடி பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுது. சரி ஓகே, இந்த ரெட்டிட் டாட் காம்குள்ளே போய் இந்த விஷ்ணு அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நிறைய ஸ்க்ரீன்ஷாட்லாம் வந்து பார்க்க முடியுது. அதற்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ashmitha யாருன்னு தெரியாதவங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க வந்து ஒரு மேக் ஓவர் ஆர்டிஸ்ட்டு. இன்ஸ்டாகிராமில் பதினஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் மேலே வச்சிருக்காங்க. நிறையா வந்து டியூட்டோரியலும் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் ஒரு பிரபலமான ஒரு நபர் தான் ashmitha அவர்கள். ஸோ அவங்கள வச்சு தான் விஷ்ணு அவர்களை நிறைய பேருக்கு தெரியும். ரெண்டரை லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்றத தாண்டி ashmitha அவர்களுடைய ஹஸ்பண்ட் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு தெரிந்த ஒரு முகமாக விஷ்ணு அவர்கள் வந்து இருக்காரு. அந்த பாதிக்கப்பட்ட பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, நீங்க மேமுடைய குரூப்ல இருக்கீங்க, அவங்களுடைய ஹஸ்பண்ட்றதை நம்பி தான் நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அதில் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இந்த ஃபோரெக்ஸ் ஸ்கேம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, ஃபோரெக்ஸ் ட்ரேடிங் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த விஷ்ணு அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா, விஷ்ணு அவர்களுடைய அம்மா இந்த ட்ரேடிங் அப்படின்ற ஃபீல்டில் பல வருடங்களாக வந்து இருந்திருக்காங்க. விஷ்ணு அவர்களும் வந்து ட்ரேடிங் கிளாஸஸ்லாம் வந்து எடுத்திருக்காங்க. இன்ஸ்டாகிராமில் பிரபலமான ஒரு நபராக இருக்காங்க. நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்குது. அவங்களுடைய மனைவிக்கும் நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்குது. இப்படி ஒரு பெரிய இமேஜ் இருக்கிறத வச்சு ஸோ இன்ஸ்டாகிராமில் ஒரு ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. என்ன போஸ்ட் போட்டிருக்காங்கன்னா, உங்களுடைய கேபிட்டல் சேஃபாக இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நல்ல ரிட்டர்னும் கிடைக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட். இந்த போஸ்ட்டை பார்த்து நிறைய பேர் கால் பண்ணும்போது பாதிக்கப்பட்ட ஒரு நபர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இன்டர்வியூஸில் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. ஸோ நான் வந்து அந்த வாட்ஸ்அப்புக்கு ஃபோன் பண்ணேன். அப்படி ஃபோன் பண்ணும்போது ஒரு பெரிய மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜில் என்ன இருந்தது அப்படின்னா, மார்க்கெட் ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா அதில் நாலு சதவீதம் மாதம் மாதம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் கேபிட்டல் இருக்குது அப்படின்னா அந்த கேபிட்டல் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னீங்கனாலே அந்த கேபிட்டல் உங்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதிக்கப்பட்ட குற்றம் சாட்டப்பட்ட ஒரு பெண்மணி வந்து சொல்கிறாங்க. இதனுடைய வரிசையில் இன்னொரு பெண்மணி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முப்பது லட்சம் ரூபாய் கிட்ட நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தோம். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு எங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாலு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வந்து எங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களும் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படி முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நாலு சதவீதம் வருது, எல்லாம் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வரவே இல்லை. சரி ஓகே, எங்களுடைய கேபிட்டலையாவது தந்துருங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உக்ரைன் வார் வந்துருச்சு, நிறையா வந்து பிரச்சனைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய கேபிட்டலை தர்றதுக்கும் இந்தா அந்தா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. எங்ககிட்ட எம்ஓஎல்லாம் சைன் வாங்கியிருந்தாங்க, அவங்களும் சைன் போட்டிருக்காங்க, நாங்களும் சைன் போட்டிருக்கோம். அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ எங்களுடைய பணத்தை தர்றதுக்கு ரொம்ப இழுத்தடிச்சிட்டு இருக்கும் போது மறுபடியும் அழுத்தி கேள்வி கேட்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு மூணு சதவீதம் தான் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கணும், நாலு சதவீதம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கேன், அப்போ ஒரு சதவீதம் எக்ஸ்ட்ராவே இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்கேன், நீங்கள் டேக்ஸ் பே பண்ணணும், நீங்கள் டேக்ஸ் பே பண்ணாமல் இருக்கும்போது உங்கள் மீதும் நடவடிக்கை பாயும், நீங்கள் வந்து டேக்ஸ் கட்டாமல் இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மிரட்டல் தோணியில் வந்து அவங்க பேச ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பிரியதர்ஷினி அப்படின்ற லாயர் அவங்ககிட்ட பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நூறுரூவா ஸ்டாம்பில் தான் வந்து இந்த எம்ஓஇ அப்படின்ற ஒரு விஷயம் சைன் பண்ணப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுகுமார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேரில் தான் ஃபண்டு எல்லாமே வந்து போட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களும் அவங்களுடைய டீமில் இருந்தாங்க, அவங்க பேசிட்டு வந்துட்டு இருந்தாங்க. சில மாதங்களாக அவங்களும் வந்து பேசவே இல்லை. இதில் மெயினாக விஷ்ணு அவர்கள் யாரை டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், காசு வைத்திருக்கக்கூடிய பெண்கள், அவங்கள தான் டார்கெட் பண்ணி அதிகமாக நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க பெண்களாக தான் வந்து இருக்காங்க. எனக்கு நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. ஃபஸ்ட்டு வந்து சில லட்சங்களில் இந்த ஃபோரெக்ஸில் வந்து இந்த ட்ரேடிங்கில் வந்து ஃபண்டிங் வந்து புழக்கம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது அது சில லட்சங்களில் இல்லை, அது கோடிகள் வரைக்கும் போயிட்டுருக்கு. சென்னை மட்டும் இல்லாமல் டெல்லி, அதுக்கப்புறம் பெங்களூர், அப்புறம் வெளிநாடுகளில் இருக்கிறவங்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம், இதனால் நாங்கள் வந்து ஏமாற்றப்பட்டோம்னு வந்து தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரெக்கார்ட் பண்ணுற நேரத்திலே ஒரு ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வெளியே வருது. இவங்க வந்து செக்கு வந்து போன வருஷத்துலேருந்து ஜனவரியிலேருந்து நான் செக்கு தரேன், உங்களுடைய கேபிட்டல் தரேன்னு சொல்லிட்டு ஜனவரின்றது சில மாதங்களுக்கு அப்புறம் மாற்றி அப்புறம் ஆகஸ்ட்னு வந்து அதுக்கப்புறம் இப்போ இந்த மாதம் இந்த வருஷம் ஜனவரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்புறம் ஏப்ரல் முப்பது வந்து உங்களுக்கு செக் போட்டு கொடுத்துருக்கேன். அது வரைக்கும் யார் வந்து செக்கை போடக்கூடாது. ஒரு சில பெண்கள் வந்து நாங்கள் வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், நாங்கள் கெட்டக்கூடிய தருவாயில் இருக்கோம், இப்போ கெட்டலைன்னா பிரச்சனை ஆயிரும், கொடுங்க அப்படின்னு சொல்லும் போதும் வெயிட் பண்ணுங்கள், தந்துருவோம், ஃபண்டு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஐசியூவில் வெயிட் பண்ணி ஒரு சிலர் கேட்கும் போதும் அவங்களுக்கும் நாங்கள் ஃபண்டு தந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தரலை அப்படின்னு சொல்லிட்டு லாயர் பிரியதர்ஷினி அவங்கக்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒரு சிலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க எங்களுடைய பணத்தை எப்போ தருவீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரே ஒரு தடவை வியூ பண்ணுற மாதிரி வாட்ஸ்அப்பில் ஒரு வீடியோ வந்து அனுப்பியிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து பணம் நிறையா இருக்கிற மாதிரி, இங்கே பாருங்கள், ரூம் ஃபுல்லாக பணம் இருக்குது, இந்த கண்டெய்னர் ஃபுல்லாக பணம் இருக்குது, இது வந்து ஒரு சோர்ஸ் மூலியமாக வந்திருக்கு, இந்த பணத்தை நான் தந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வியூ வீடியோ வந்து அனுப்பியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் காசு தரலை அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டுறவங்க வந்து சொல்கிறாங்க. இதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு அவர்களை நம்பினதை விட ashmitha அவர்களை நம்பியிருக்கிறதுனால அவங்கக்கிட்ட மெசேஜ் அனுப்பி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி உங்கள் ஹஸ்பண்டை உங்களை நம்பி தான் நாங்கள் காசெல்லாம் வந்து போட்டோம், ஆனால் அவர் வந்து இன்னும் ரிட்டர்ன் தராமல் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பும்போது நீங்கள் அவர்கிட்ட காசு கொடுத்தீங்க, நாங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருந்தாலும் நீங்கள் அவர்கிட்ட காசு கொடுக்கும்போது நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜில் ரிப்ளை பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இன்ஸ்டாகிராமில் வந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்கன்ற மேனரில் அவங்களும் வந்து மெசேஜுக்கு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய பிஸ்னஸ் நான் ஜிஎஸ்டிலேருந்து டேக்ஸ்லேருந்து ப்ராப்பராக கட்டி ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ அவர் ஒரு ஏதோ பண்ணியிருக்காரு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களும் இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் போட்டிருக்காங்க. இப்படி போஸ்ட் போட்ட வேலையில் விஷ்ணு அவர்கள் நான் வந்து கிளியர் பண்ணுறேன், நான் ஏமாத்தலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய வீடியோ வந்து போட்டிருக்காரு. இதனுடைய உண்மை நிலை இன்னும் பெருசாக, இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் கொஞ்சம் நாட்களில் தெரிய வரும். அதில் நான் முக்கியமாக சொல்ல வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற வர்ற பட்சத்தில் அது உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி மெம்பராக இருந்தாலும் சரி, இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் ஒரு இடத்துக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, ஒரு பிஸ்னஸ்க்கு கொடுக்குறீங்க அப்படின்னா, ஸோ நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய கம்யூனிட்டி இருக்காங்க, பிஸ்னஸில் பெருசாக இருக்கக்கூடிய கம்யூனிட்டி. அவங்க பிஸ்னஸ் பற்றி ஒரு புக்கு எழுதும் போது அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அப்பா பையன் பேசிகிட்டு இருக்க மாதிரி ஒரு உரையாடல் வரும். அந்த உரையாடலில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு டைனிங் டேபிளில் ஒரு பையன் நின்றுட்டு இருப்பாங்க குழந்தையா இருக்கும்போது. அப்பா என்ன பண்ணுவார்னா, குழந்தையா இருக்கும் போதே இதை ட்ரெயின் பண்ணுவார். டேபிளில் நின்றுட்டு இருக்கும்போது குதி அப்படின்னு சொல்லுவார், ஃபர்ஸ்ட்டு பிடிச்சிருவார். ரெண்டாவது குதி அப்படின்னு சொல்லுவார், செகண்ட் பிடிச்சிருவார். மூணாவது குதின்னு சொல்லும்போது விட்டுருவார். அந்த பையன் கீழே விழுந்துருவான். கீழே விழுந்தோடனே சின்ன வயசுலேயே அவன் மைண்டில் பதிகிற மாதிரி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அப்பாவாக இருந்தாலும் பிஸ்னஸில் குதி அப்படின்னு சொன்னால் கேர்ஃபுல்லாக தான் குதிக்கணும், இல்லைன்னா இப்படி கீழே விழுந்து அடி வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அதனால பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது அது சொந்தமாக இருந்தாலும் சரி, பந்தமாக இருந்தாலும் சரி, பிரபலமாக இருந்தாலும் சரி, யாரிடம் கொடுக்கும் போதும் ஒன்றுக்கு நூறு தடவை யோசித்து தான் கொடுக்கணும். பிஸ்னஸில் பத்து மடங்கு நீ வந்து அவேர்னஸோடு இருக்கணும் அப்படின்றத பையன்கிட்டே அப்பா சொல்லி கொடுத்துருக்காரு. ஸோ அதை படிக்கும்போது எனக்கு ஏதோ ஒரு விஷயம் பணம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறேன், இதுலேயே ஒன்று கொடுக்க போகிறேன், இல்லை ஏதோ ஒன்று வாங்க போகிறேன் அப்படின்னாலும் எனக்கு ஃபஸ்ட்டு இந்த கதை ஞாபகம் வரும். ஒன்றுக்கு பத்து தடவை யோசிச்சுட்டு தான் கொடுக்கணும் பண்ணணும் அப்படின்னு வந்து தோணும். அந்த விஷயத்தையும் நான் சொல்லணும் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ மக்கள் வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு வெர்ஷன் வந்து சொல்கிறாங்க. ஆனால் மக்கள் வந்து டோட்டலாக ரிஸ்க் இருக்குன்ற விஷயம்லாம் சொல்லவே இல்லை, உங்கள் கேபிட்டலுக்கு பிரச்சனையே இல்லை, நாலு சதவீதம் வந்து இன்ட்ரெஸ்ட் தர்றேன்ற மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்னு வந்து அவங்க வந்து வெளியே வந்து சோசியல் மீடியாவில் கன்ஃபஸ் பண்ணுறது சொல்கிறதெல்லாம் பார்க்க முடியுது. ஸோ நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம், யூடியூப்பில் இன்ஃப்ளூயன்சராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் நீங்கள் ஒரு பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா ஒன்றுக்கு நூறு தடவை லட்சம் தடவை யோசித்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து ட்ரேடிங் அப்படின்றது வந்து இன்றைக்கி ஃபேன்சியான ஒரு வார்த்தையாக இருக்குது. ஷேர் மார்க்கெட் அப்படின்றது ரொம்ப ஃபேன்சியான வார்த்தையாக இருக்குது. ஸோ நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்களே கோர்ஸ் போய் கற்றுக்கிட்டு இரண்டு வருடங்களுக்கு மேலே மார்க்கெட்டை அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இது என்னோட point of view. So trading, இந்த ஷேர் மார்க்கெட் இதெல்லாம் வந்து இன்றைக்கி ஒரு செக்ஸி வேர்டாக இருக்கிறதுனால அய அதை பயன்படுத்தி ஒரு சிலர் வந்து வாட்ஸ்அப் குரூப்லாம் ஓப்பன் பண்ணி அந்த குரூப்புக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மோசடிகள் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம பேப்பரில் அப்புறம் நியூஸில் இதெல்லாம் வந்து படிக்க முடியுது. அதனால் கவனமாக இருங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் ஸ்ட்ராங்காக சொல்லணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடைய வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.